உலகெங்கிலும் வாழும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் T N T V பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதற்கு பிறகு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அதிர்ச்சி அலைகளை அப்படுகொலை சம்பவம் ஏற்படுத்தியிருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது அதற்கடுத்து நடந்த விக்கிரவாண்டி தேர்தலில் திமுக வெற்றி பெற்றுவிட்டது, முன்னதாக நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்றுவிட்டது என்கிற காரணத்தை காண்பித்து த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு வாக்காளர்களும் திமுக மீது எந்த அதிருப்தியும் இல்லாமல் இருக்காங்க, ரொம்ப பாசமாக இருக்காங்க, பற்றுதலாக இருக்காங்க. நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, கள்ளச்சாராயத்தை ஆறாக ஓட விடுங்க, போதை மருந்தை வந்து நீங்கள் பழக்கத்தை புழக்கத்தில் விடுங்கள், நீங்கள் வெட்டுக்கொலைகளை வந்து நீங்கள் கண்டுகொள்ளாமல் இருந்து கொள்ளுங்கள் என்றெல்லாம் மக்கள் அங்கீகரித்து விட்டதைப் போல ஒரு மாய பிம்பத்தை வந்து திமுகவினரும் அவருடைய கூட்டணி அதனுடைய கூட்டணி கட்சியினரும் வந்து பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சமும் கூச்சமே இல்லாமல், மனசாட்சியும் ம ஒரு கூச்ச உணர்வும் வெட்க உணர்வும் இருந்தால் இப்படி அவர்களால் வந்து பரப்புரை செய்ய முடியுமா? கள்ளச்சாராய சாவுகள் எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தலை, வேண்டுமென்றே எதிர்கட்சிகள் வந்து அதை ப அதை வந்து மிகைப்படுத்தி கூறியது அப்படின்னு ஒரு தலைவர் சொல்றார், திமுக கூட்டணி கட்சியினுடைய தலைவர் சொல்றார். இது எவ்வளவு ஒரு அவமானம், அசிங்கம், தலைக்குனிவு. தமிழர் அறத்தோடு அறச்சிந்தனையோடு இருப்பவர்கள் இவ்வாறு கூறுவார்களா? அறுபதற்கும் மேற்பட்ட இறப்புகள், கள்ளச்சாராயத்திற்கு காரணம் என்ன என்று சிந்திக்க வேண்டிய அரசும் இந்த அரசினுடைய ஆளுங்கட்சியினுடைய தொங்கு சதைகளாக இருக்கக்கூடிய இந்த கூட்டணி கட்சிகளும் அவற்றை பற்றி சிந்திக்காம நியாயப்படுத்துகிறார்கள். ஆம்ஸ்ட்ராங் படுகொலை அது வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்குள்ள ஒரு கோஷ்டி மோதல் தான், அவர்களுக்கு வந்து நாங்கள் பாதுகாப்பு, உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று எச்சரித்தோம் என்று காவல்துறை கூறுகிறது என்றால் அவருக்கு ஏன் பாதுகாப்பு கொடுக்கலங்கிற கேள்வி வருது இல்லைங்களா? அதை நியாயப்படுத்துகிறாங்க. ஆக திராவிட முன்னேற்ற கழகம் மிகச்சரியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், ஆனந்தமாக இருக்கிறார்கள். எத்தனை கொலை வெட்டுக்குத்து நடந்தாலும், எத்தனை போதை பழக்க வழக்கங்கள், போதை மருந்து பழக்கங்கள், அதே போல் மதுபானங்கள் வந்து பல்லாயிரம் கோடி ரூபாய்க்கு விற்பனையானாலும் கூட இவற்றையெல்லாம் மக்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்று என்று இவர்கள் கூறுகிறார்கள் என்றால் இவர்கள் எப்படிப்பட்ட ஒரு தமிழ் சமூகத்தை உருவாக்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிற கேள்விதான் மீண்டும் இந்த காணொலியில் நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குது. ஆக இவர்கள் வந்து ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை சீரழித்து தமிழருடைய அறத்தை முழுவதுமாக மழுங்கடித்து மாற்றாக வேறு ஏதாவது இங்கே வந்து திணிப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்காங்க. இன்றைய தமிழருடைய நிலை எப்படிப்பட்டதாக இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் அவலமான ஒரு இழிநிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இப்பொழுது இருக்கக்கூடிய நிலையாக இருக்கிறது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இவற்றையெல்லாம் சகித்து கொண்டு தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி கட்சிகளும் தொங்கு சதைகளும் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் இந்த திமுக சாதகமாக திமுக சார்புடைய ஊடகங்கள் அப்படின்னா குறிப்பாக யூடியூப் ஊடகங்கள் ஒரு நூற்றுக்கணக்கான ஊடகங்களை அவங்களே வச்சுருக்காங்க. அவர்கள் என்ன பண்ண பார்த்தீங்கன்னா ஒரே கோரஸாக வந்து ஒரே பரப்புரைகளை மேற்கொள்வாங்க. அப்போ இந்த சமூக ஊடகங்கள் பார்க்கக்கூடிய என்ன நினைப்பாங்க, ஆஹா எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஊடகங்களுமே திமுகவுக்கு ஆதரவு ஆதரவாதாப்பா இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. எல்லாமே திமுகவினுடைய ஊடகங்கள் தான் என்பது வந்து பல பேர்த்துக்கு தெரியாமல் இருக்குது. இப்போது இந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் வந்து பார்த்தீங்கன்னா தொடக்கத்திலிருந்து பல ஐயங்கள், குறிப்பாக கள்ளச்சாராய சாவு வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை, எதிர்கட்சியினால் எதிர்கட்சியினுடைய மிகைப்படுத்தல் என்று சொன்ன அதே தலைவர் தான் என்ன சொன்னார், ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் சரணடைந்தவர்கள் உண்மையான குற்றவாளிகள் இல்லை அப்படின்னு சொன்னார். இப்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர்களில் வந்து இப்போ என்கவுண்டர் தப்பியோட முயன்ற போது அவர்களை சுட்டு கொன்று விட்டதாக காவல்துறை அறிவிச்சிருக்கு. பொதுவாக இந்த என்கவுண்டர் அப்படின்னா என்ன அப்படின்னு பல பேர்த்துக்கு வந்து தெரியும், சில பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கும். அது வந்து காவல்துறை நாங்கள் விசாரணைக்கு அழைத்து சென்றோம். அப்பொழுது வந்து அந்த கைதி வந்து அறிவாளாலோ அதை எடுத்து வெட்டினான் என்னை, அல்லது துப்பாக்கியால் காவலரை நோக்கி சுட்ட காரணத்தினால் தற்காப்புக்காக நாங்கள் திருப்பி சுடும்போது அவன் இறந்து விட்டான் என்று சொல்வதுதான் என்கவுண்டர் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இது அப்படி நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்கிற கேள்வியை நம்ம முதல்ல பார்க்கணும். இது போன்ற கடுமையான குற்றவாளிகளை அழைத்து செல்லும்போது விலங்கிட்டு எடுத்து செல்வார்கள் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அல்லது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு அவரிடம் எந்த ஒரு ஆயுதமோ எந்த ஒரு பொருளுமே அவர்களிடம் அவரோட உடம்புல வந்து சட்டை பாக்கெட்லேருந்து எதுலையுமே இருக்காது. அப்படி தான் வச்சுருப்பாங்க காவல்துறை. அப்படி இருக்கிறவங்க வந்து கையில் துப்பாக்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு காவலர்களை தாக்க முடியுமா என்கிற கேள்வி இருக்குது. இப்போ சினிமாலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹீரோவை வரக்கூடியவர் ஆயிரம் பேர் தடிப்பார், வில்லனாக வரக்கூடியவர் ஐநூறு பேர் தடிப்பாங்க. அது சினிமாவில் நடக்கும், நிஜ வாழ்க்கையில் நடக்குமா என்றால் இரண்டு மூன்று காவலர்கள் சொல்லக்கூடிய ஒரு இடத்துல வந்து ஒரு கைதி வந்து அவ்வாறு தாக்கி விட்டு செல்ல முடியுமா என்றால் அது வந்து ரேரஸ்ட் ரேர், அரிதினும் அரிதானு சொல்லலாம். ஒரு ஆயிரத்தில் ஒருத்தர் அந்த மாதிரி பலம் வாய்ந்தவனாக இருப்பான், இல்லை நூற்றில் வந்து ரெண்டு அஞ்சு பேர் ரெண்டு பேர் ஐந்து பேர் இருப்பாங்க. அப்படி தப்பி ஓடினாலுமே நம் தாம் தாம் சுடப்படுவோம் அல்லது மீண்டும் பிடிபடுவோம் அப்படிங்கிற அச்சமெல்லாம் இருக்கும். இதையும் தாண்டி போகிறவங்க வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படு திறமையாளர் தான் சொல்லணுமே தவிர இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட என்கவுண்டர்ஸ் என்பது சொல்லக்கூடியது ஒரு கொடூரமான ஒரு குற்றவாளி, இவனை போய் நீதிமன்றத்தில் போய் தண்டித்தாலும் உன்னால் பிற பலனில்லை என்பதை வந்து பார்த்திங்கன்னா மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஓ, இவனை வந்து இவ்வளோ பெரிய கொடூரமான குற்றவாளியாக இருக்கிறான், காவல்துறை இப்படி தான் அவனை வந்து தண்டனை கொடுக்க வேண்டும் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை இங்கே இருக்கிறது. ஆனால் அதே வேளையில் இதில் நிரபராதிகளோ அல்லது அந்த குறிப்பிட்ட கொலைக்கு குற்றத்திற்கு தொடர்பில்லாத வேறு எவரோ வந்து இதில் வந்து அவ்வாறு என்கவுண்டர் செய்யப்பட்டால் அதை யார் கிராஸ் செக் செய்ய முடியும், அதை யார் குறுக்கு விசாரணை செய்ய முடியும், இதுதானா என்கிற கேள்வியெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் எல்லாருமே சரணடைஞ்சவங்க தான், யாரும் போய் காவல்துறை தேடி பிடிச்சு கைது செய்யலை. சரணடைந்த உடனே அவர்களை வந்து நீதிமன்ற காவலுக்கு எடுத்துடுறாங்க. அதற்கு பிறகு கஸ்டோடி எடுத்து தான் விசாரிக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா படுகொலையிலும் இப்படித்தான் நடக்கிறது என்றால் அப்படி இல்லை. ஒரு படுகொலை நடந்து விட்டதனால் ச ஐயத்திற்குரியவர்கள் சந்தேகத்திற்குட்பட்டவர்கள் தேடி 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 கண்டுபிடித்து அவர்களிடம் தொடர்ந்து விசாரணை மேற்கொள்வாங்க. அதில் உண்மையான குற்றவாளி யார் என்று கண்டுபிடித்து அவரை தான் கொண்டு போய் நீங்கள் வந்து ரிமாண்ட் பண்ணுவாங்க. இல்லை சந்தேகத்துக்கு உட்பட்டதாக இருந்தாலும் கூட அவர்களை வந்து அவருடைய கஸ்டடியில் எடுத்து வச்சிருப்பாங்க. அதை வந்து அவருடைய கண்காணிப்பில் வச்சிருப்பாங்க. தேவைப்பட்டால் நீதிமன்ற கொண்டு போய் நீதிமன்றத்தில் அவர்களை வந்து நேர் நேர் நிறுத்தி அதை வந்து பதினைந்து நாள் ரிமாண்ட் வாங்குவாங்க. ஆனால் இதில் வந்து சரணடைஞ்ச உடனே நேராக வந்து இவர் தான் கொலையாளினாங்க. அடுத்த நாளே வந்து பார்த்திங்கன்னா அவரும் அந்த க அந்த க சரணடைந்தவர்கள் வாக்குமூலம் கொடுத்ததாக வந்து செய்திகள் உடனே இந்த திமுக ஆதரவு செய்திகள் எல்லாம் நீங்கள் வந்து ஊடகங்கள் எல்லாம் செய்திகள் வெளியிட்டன. ஒருவர் வந்து வா விசாரணையில் போன உடனே சொல்லிட்டார், அது வந்து ஒரு சரணடைஞ்சிட்டாரு, சரணடைஞ்ச உடனே சொல்லிடுறாரு, நான் இதுக்கு தான் கொட்டினா, இதுக்கு தான் அவர் கொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டார். உடனே அதுவே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே செய்தி ஊடகங்கள் காவல்துறை கொடுத்த தகவலின் அடிப்படையில் செய்தி ஊடகங்கள் செய்திகளை வெளியிடுகின்றன. எப்படி வந்து ஒரு நேராக வந்து அவன் பொய் கூட சொல்லியிருக்கலாம் இல்லையா, நான் வந்து இந்த காரணத்துக்காக தான் நான் வந்து வெட்டினேன். ஏன்னா உண்மையான கொலையாளிகளை குற்றவாளிகளை காரணங்களை மறைப்பதற்காக ஒரு மாற்று காரணத்தை கூட காவல்துறை சொல்லியிருக்கலாம் இல்லையா. ஆக எப்படி இத்தனை இப்படிப்பட்ட நிலையில் வந்து உடனே அதுதான் முடிவாகி இப்பொழுது அதன் அதன் ஊடாகவே அதன் தொடர்பாகவே தொடர்ந்து இந்த திமுக ஆதரவு பத்திரிகையாளர்களும் வாடகை வாயர்களும் அதே போல் வாடகை எழுத்தாளர்களும் இப்போ என்ன செஞ்சுட்டு இருக்காங்க வந்து பார்த்திங்கன்னா அதையே பரப்பிட்டு இருக்காங்க. அப்போ உண்மையான இது இதுதான் என்பதை போல ஒரு நம்பிக்கையை வந்து சமூகத்துக்கு ஏற்படுத்திடுறாங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மிகச் சரியானது தானா என்பதை நம்ம வந்து சிந்தித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. அதில் ஒன்று, அவன் ஒருத்தர் வந்து தர சரணடைஞ்சு நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னா அவன் உண்மையைத்தான் சொல்கிறான் என்பதற்கு அதற்கான சான்றுகள் ஆவணங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது இல்லைங்களா. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து காவல்துறை வந்து நீதிமன்றத்தில் கொடுக்கணுன்னாலும் கூட இப்பொழுது பொதுவாக வந்து ஊடகங்கள் வாயிலாக சமூக ஊடகங்கள் வாயிலாக என்ன சொல்லப்பட்டு விட்டது, ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு இதுதான் காரணம் என்று காவல்துறை என்ன சொல்கிறதோ அதைத்தான் மக்கள் நம்ப வேண்டிய நிலைக்கு தற்பொழுது தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது சிபிஐ வழக்கு கேட்டாங்க. சிபிஐ வழக்கு வந்து கேட்டபோது அதுக்கெல்லாம் போகலை அப்படின்னு பார்க்க முடியுது. எனவே அதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட இப்படிப்பட்ட நிகழ்வுகள் ஒரு ஒரு ப ஒரு படுகொலை நடந்து அவர் சரணடைந்த உடனே அவர்கள் வந்து என்ன காரணத்திற்காக நாங்கள் கொன்றோம் என்று சொல்லிவிட்டார்கள் என்று சொல்வதே வந்து பார்த்திங்கன்னா அது சற்று நெருடலான ஒன்றாகத்தான் இருக்கிறது. எனவே ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டினுடைய பல செயல்பாடுகள், இப்போ சவுக்கு சங்கர் கைது, அதற்கு பிறகு ஒரு அவருடைய வாகனம் மோதிய ஒரு விபத்து போல, தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழைய பாடலை பாடியதற்காக சாட்டை துரைமுருகனை கைது செய்து அவருடைய வாகனத்தில் ஒரு விபத்தை செயற்கையாக காவலரே வண்டி ஓட்டிட்டு போய் ஒரு செயற்கையாக விபத்தை உருவாக்குறாங்க. இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக காவல்துறையினுடைய செயல்பாடுகள் என்பது வந்து பார்த்திங்கன்னா ஒரு த மக்களுக்கு அச்சமூட்ட வகையில் அச்சமூட்டக்கூடிய வகையில் இருப்பதை வந்து நம்ம பார்க்கிறப்போ, எனவே இது சரியான ஆரோக்கியமானதான ஒரு முக்கிய ஆரோக்கியமானதான ஒரு நடைமுறையா என்பதையும் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. எனவே காவல்துறையினர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு மக்களால் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு தாங்கள் அமைத்த அரசினுடைய உறுப்பினர்கள் தான் காவலர்களும் மற்ற எல்லாருமே. மக்களுடைய வரிப்பணத்தில் தான் இங்கே எல்லாருக்குமே சம்பளம் கொடுக்கப்படுகிறது. எனவே மக்களை பாதுகாக்க வேண்டியவர்கள், மக்களை காப்பாற்ற வேண்டியவர்கள், இவர்கள் வந்து மக்களை அச்சமூட்டக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது என்பதுதான் அடிப்படையான ஒரு காவல் உடைய பணியாக இருக்கிறது. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா சர்வ அதிகாரத்தையும் தங்கள் கையில் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆட்சியாளர்கள் த இது போன்ற காவல்துறையினர் வைத்து மக்களை அச்சமூட்டக்கூடிய அளவு தான் செயல்பட்டு இருக்காங்க பார்க்க முடிகிறது. எனவே ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை பொறுத்தவரையிலும் பலவிதமான கே விடைகள் தெரியாத கேள்விகள் ஏராளமாக இருக்கின்றன.
அதே போல் வந்து குற்றம் சாட்டப்பட்டதாக குற்றவாளிகள் என்று காவல்துறையினர் கூறுவதும், அதே போல் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டதாக கூறப்படுவதெல்லாம் யார் யார் என்பது பற்றியெல்லாம் எப்படி யார் உறுதிப்படுத்துவது, என்ன விசாரணை என்பதெல்லாம் ஒரு கண்ணாமூச்சி விளையாட்டு போல இருப்பதை பார்க்க முடிகிறது. எனவே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வுகளும் ஆட்சி அதிகார நடைமுறைகளும் காவல்துறை பரிபாலனங்களும் காவல்துறையினுடைய செயல்பாடுகளும் எல்லாம் மக்களுக்கு நம்பிக்கை அளிப்பதாக இல்லை, மாறாக அச்சமூட்டக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையை மாற்றி மக்களுடைய நம்பிக்கையை பெற வேண்டிய மிக முக்கியமான கடமை காவல்துறையினுடைய சிறந்த தலைமை அதிகாரிகளுக்கு இருக்கிறது. பார்ப்போம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.